ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் அப்துல் ரஷீத். நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா திருச்சி சமயபுரத்தில் இருக்கக்கூடிய காஸ்மோ வில்லேஜ்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியாவில் இருக்கும். இங்கே பார்த்தோம்னா ரொம்பவே அற்புதமான ஒரு டூ பிஹெச்கே வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் ஒரே விலை தான் சொல்கிறாங்க. இது கட்டி வந்து ஒரு ஏழு வருஷம் தான் ஆச்சுங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், ஆன் ரோட்டில் இருக்குது. ஓகேங்களா? வந்து ரோடுங்க, ரோடை ஒட்டியே இருக்குது இந்த வீடு. சரிங்களா? ஓகே, இங்கே பாருங்கள், ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா தான். டூ பிஹெச்கே வீடு தாங்க. சரிங்களா? ஓகே, நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குங்க. ஒரு நல்ல பெரிய கார் கூட நிப்பாட்டுற அளவுக்கு இருக்கும். இது வந்து உங்களுக்கு மேலே நம்ம அப்படியே உள்ளே போகலாம். உள்ள இது ஈவினிங் டைமுங்கிறதுனால கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் வாய்ப்புகள் இருந்தால் திரும்ப ஃபுல்லாக எடுத்து காட்டுவோம். இது வந்து ஹாலு, ஹாலில் இருக்கும். ஹாலில் இருந்து அப்படியே லெஃப்ட் சைடு ஃபஸ்ட்டு பெட்ரூம், பெட்ரூமில் இருக்கும். பெட்ரூமில் பார்த்தோம்னாக்கா நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பெட்ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. திரும்ப நம்ம ஹாலுக்கே வந்துட்டோம். அப்படியே ஹாலுக்கு ரைட் சைடு பார்த்தோம்னாக்கா கிச்சனுங்க. கிச்சன் இருக்குது உங்களுக்கு. வால் டைல்லாம் பாருங்கள், ரொம்பவே அழகாக போட்டிருக்காங்க. வந்து ஒரு பெயிண்ட் பண்ணிவிட்டா உடனே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகேங்க, பாருங்கள், டைல்ஸ்லாம் ரொம்பவே அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், உங்களுக்கு கபோர்டு இருக்குது. நம்ம எவ்வளோ திங்ஸ் வேணும்னாலும் மேலேயும் வச்சுக்கலாம் நம்ம. சரிங்களா? ஓகே, கீழேயும் நமக்கு இடம் இருக்குது, ஸ்பேஸ் நிறையா இருக்குது. நம்ம எவ்வளோ திங்ஸ் வேணுமாலும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஹால் பார்த்துட்டோம், ஒரு பெட்ரூம் பார்த்துட்டோம், கிச்சன் பார்த்துட்டோம். அடுத்து இது வந்து நம்ம பூஜைக்காக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது பெட்ரூமுக்கு போகலாம். ரெண்டாவது பெட்ரூமில் இருக்கும். சரிங்களா? ரெண்டாவது பெட்ரூம் அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்துக்கு பத்து இருக்கும்னு நினைக்கிறேங்க இந்த பெட்ரூமோட சைஸு. இது மேலேயும் லாஃப்ட் இருக்குது. இதில் நம்ம திங்ஸ் வந்து எவ்வளோ வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம் மேலே உங்களுக்கு. சரிங்களா? ஓகே, அடுத்து சுற்றியும் வந்துட்டு நமக்கு காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு இன்னொரு சைடு அப்படியே ஓப்பன். இந்த பக்கம் நமக்கு கதவுகள் இருக்குது. ஃபுல்லாக நமக்கு காம்பவுண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சுற்றிலும் ஏதாவது ஒரு நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய அளவு நமக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? கரெக்ட். ஓகே வியூவர்ஸ், திரும்ப நம்ம மறுபடியும் வெளியில் போயிடலாம். அங்கே பாருங்கள், திரும்ப நம்ம வந்துட்டு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஃபுல்லி ரெசிடென்சியல் ஏரியா தான். ஸோ அதனால் இம்மீடியட்டாக யாராக இருந்தாலும் குடி போகிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அவசியம் இந்த பட்ஜெட்டில் திருச்சி சமயபுரம் காஸ்மோ வில்லேஜ் இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்டுக்கு நமக்கு அவசியம் வேணும் அப்படிங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, thank you everyone.